கோவையில் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க சமவெளியில் நீர்த்தேக்க திட்டத்தை அரசு உருவாக்க வேண்டும் என பாதுகாப்பு தன்னார்வலர்கள் யோசனை தெரிவிக்கின்றனர். இந்த யோசனையை கூறுவதின் பின்னணி என்ன என்று விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநகராட்சிகளில் கோவையும் ஒன்று. 35 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கோவை மாவட்டத்தில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் மாநகரில் மட்டும் வசிக்கின்றனர். சிறுவாணி, பில்லூர், வடவள்ளி, கவுண்டம்பாளையம், ஆழியாறு கூட்டு குடிநீர் திட்டம் ஆகிய திட்டங்கள் மூலம் மாநகராட்சிக்கு குடிநீர் விநியோகம் நடைபெறுகிறது. தினமும் மாநகராட்சியின் 68 வார்டுகளுக்கு பில்லூர் அணையிலிருந்து 40 கோடி லிட்டர் தண்ணீரும், 32 வார்டுகளுக்கு சிறுவாணி அணையிலிருந்து 10 கோடி லிட்டர் தண்ணீரும் எடுக்கப்படுகிறது. இவற்றை தவிர்த்து குறிச்சி, குனியமுத்தூர் பகுதிகளை உள்ளடக்கிய தெற்கு மண்டல பகுதிகளில் மட்டும் ஆழியாறு குடிநீர் திட்டத்தின் மூலம் 70 லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்கப்படுகிறது. இவற்றில் சிறுவாணி அணையில் எடுக்கப்படும் தண்ணீர் இரு பருவமழை காலங்களிலும் சிறுவாணி அணை நிரம்புவதன் அடிப்படையில் தான் தினமும் 10.14 கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்கப்பட்டு வந்தது. சிறுவாணி, பில்லூர் அணைகளில் பல அடி உயரத்திற்கு சேறு நிறைந்துள்ளதால் இவ்விரு அணைகளையும் தூர்வாருவதே நீர் இருப்பை அதிகரித்திருப்பதற்கு ஒரே வழியாகும். சிறுவாணி அணை கேரள வனப்பகுதியில் அமைந்திருப்பதால் அதை தூர்வாரவும் கூடுதலாக தண்ணீர் எடுக்கவும் கேரள அரசின் ஒப்புதல் தேவை உள்ள நிலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக வலியுறுத்தப்பட்டு வரும் இந்த கோரிக்கைக்கு கேரள அரசு செவி சாய்ப்பதாகவே இல்லை. அடுத்து தமிழக அரசின் கையில் இருந்தாலும் வனப்பகுதி என்பதால் பில்லூர் அணையை தூர்வாருவதிலும் சிக்கல் உள்ளது. அணைகள் தூர்வாரப்பட வேண்டும் என்றாலும் அதற்கான காலதாமதத்தை ஈடு செய்யும் வகையில் கோவை சுற்றுப்புறங்களில் சமவெளி பகுதியில் நீர்த்தேக்க திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்ற குரல் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது.
coimbatore வடக்கில் இருக்கிற chinnavedampatti ஏரி, coimbatore தெற்கில் இருக்கிற கோதாவாடி குளம், அக்ரஹார சாமக்குளம், எஸ்எஸ் குளம், இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற 200-250 ஏக்கரில் பரப்பளவில் இருக்குது, சமதள பரப்பில் இருக்குது. அங்கே உள்ள அந்த 40% வண்டல் மண்ணுக்கு ஈக்குவலான கெப்பாசிட்டி வாட்டரை நம்ம தண்ணீர் எக்ஸஸாக கிடைக்கிற காலகட்டத்தில் இதில் சேமித்து வச்சுக்கிட்டோம்னா கோடை காலங்களில் கோயம்புத்தூருக்கு இருக்கிற குடிநீர் பிரச்சனையில் ஒரு 50% 60% நம்ம ஷார்ட் அவுட் பண்ணலாம்.
தொலைநோக்கு பார்வை அடிப்படையில் முன்வைக்கப்படும் சமவெளி நீர்த்தேக்க திட்டங்களை உருவாக்க தேவையான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக கூறும் நீர்நிலை பாதுகாப்பு தன்னார்வலர்கள் இத்தனை ஆண்டுகளில் கழிவுகள் கலக்காமல் பெரிய பரப்பளவில் சமவெளியில் அமைந்துள்ள chinnavedampatti மற்றும் கோதவாடி குளங்களை இத்திட்டத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஆலோசனையை முன்வைக்கின்றனர்.
வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா chinnavedampatti ஏரி, அக்ரஹார சாமக்குளம், சர்க்கார் சாமக்குளம், இந்த குளங்கள் எல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அங்கே வந்து கழிவு நீரோ இல்லை நன்னீரோ எதுவும் இல்லை. நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்து மூலிமா இங்கே வந்து நன்னீர் இதெல்லாம் சேகரிக்கிற பட்சத்தில் நிலத்தடி நீர் மட்டமும் உயரும். வருங்காலத்தில் வந்து இனி அடுத்த சம்மருக்கே வந்து பார்த்திங்கன்னா இனி இந்த மாதிரியான தண்ணீர் தட்டுப்பாடுங்கிறது வந்து நமக்கு இருக்காது.
நீர்த்தேக்க திட்டம் உருவாக்குவதில் உள்ள சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை பொறியாளரும் தமிழ்நாடு மூத்த பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவருமான இளங்கோவனிடம் கேட்டபோது, சமவெளி நீர்த்தேக்க திட்டத்திற்கு சுமார் 30 முதல் 40 கோடி ரூபாய் செலவாகும் என்றும், கோடை காலங்களில் 2 முதல் 3 மாதங்கள் சமாளிக்க இதுபோன்ற திட்டம் அவசியம் என்றவர், தன்னார்வலர்கள் இந்த முன் யோசனை குறித்து மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாட்டியிடம் கேட்டபோது இது தொடர்பாக மனு வந்துள்ளதாகவும் ஆய்வு செய்து அரசுக்கு பரிந்துரைக்கப்படும் என்றும் கூறினார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் தீபனுடன் கோவை செய்தியாளர் ஐஸ்வர்யா.